ஏம்மா நீ கண்டிப்பா போன மாமா கொடைக்கானலுக்கு.
ஆமால, ரொம்ப வருஷம் ஆசை, ஆனால் போனதே இல்லை. எல்லாரு கூடயும் போயிட்டு வரோம்ல.
ஏம்மா என்னாலையும் வர முடியாது. ரோஸு யார்கிட்டையும் பேசவும் மாட்டா, ஒன்றும் கிடையாது. அதனால தான் அவளையும் நான் அனுப்பலை. நீ தனியாக போய் கஷ்டப்படுவோமா, உனக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாது.
மருந்துலாம் அஞ்சாறு எடுத்து வச்சிருக்கேன், ஊத்திடுவேன். சரியா, போயிட்டாரேன்.
Aunty careful.
ஆ சரி டீ, சரி கேரட் வாங்கிட்டு வரேன்.
சுத்தம் இப்பவுமே. ஏம்மா உனக்கு கேட்க மாட்டுக்கு.
அதெல்லாம் நல்லா கேட்கல. போயிட்டாரேன் போயிட்டாரேன், பஸ் எடுத்துட்டு போயிடுவாவோ. அவர் கோபால் வேற மெசேஜ் போட்டே இருக்காரு.
ம் ம் இது வேறயா? சரி போயிட்டு வா. பனிமலர், நீ கண்டிப்பா பிக்னிக் வருவதானே?
கண்டிப்பா வருவேன்.
உனக்காக நான் கண்டிப்பா காத்துட்டு இருப்பேன். உன் மகன் புருஷன் மருமவெல்லாம் வராங்களா?
இல்லை, நான் மட்டும்தான் வாரேன், அவங்க வரமாட்டேன்ட்டாவோ.
ஐ ஜாலி.
எதுக்கு?
இல்ல சும்மா சொன்னேன்.
என்ன போனைய குடஞ்சிட்டு நிக்கிறு? பஸ் விட்டு போயிரும்.
ஆ இந்த போன்ல டைம் பார்த்தேன்.
போன்ல டைம் பார்த்தாராம் டைம். எப்படி போன்ல பேசி பேசி டைம் பாப்பீரோ?
இந்த கிளம்புங்க கிளம்புங்க போவோம்.
அத்தைப்பாட்டி, எங்களுடைய துணிமணி பாப்பாவோட திங்ஸ் எல்லாமே உங்கள் பேக்கில் தான் இருக்குது. எதையும் தொலைச்சிடாதீங்க தொலைச்சிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன். பால் பாட்டில் எல்லாம் அதில் தான் இருக்குது.
ஆமா, தனியா உங்க மூணு பேருக்கு ஒரு பேக் வைக்க வேண்டியதானே, எல்லாம் நானே தூக்கிட்டு வரணும்.
ஒரே பேக்கில் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், இதுக்கு ஏழு பேக்கு, அதனால தான். கேட்டி செர்லி நல்லாதட்டி. இப்போ நம்ம எல்லாரும் டூர் போக போகிறோம் வேனில், பஸ் பஸ்ஸில் சூப்பராக இருக்கும். பாடுவாங்க low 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 low.
நீ பாடாத நெட்டம்மா, உன் குரலை கேட்டு தான் பிள்ளை அழுது.
ஓவராக பண்ணாதீர் சரியா? பாட்டு போட்டியில் எத்தனை வாட்டி வின் பண்ணி பரிசுலாம் வாங்கிட்டு வந்திருக்க, மறந்துட்டா.
சரி சரி சீக்கிரம் வாங்க, பஸ் விட்டு போயிட போகுது.
என் பிள்ளையும் இந்த டூருக்கு வரும், அதை நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு.
ஐ ஜாலி ஜாலி, எல்லாரும் டூர் போறோம்.
ஏம்மா நீயும் கண்டிப்பா வாரியா? நீ அப்பாவும் வீட்டில் இருக்க வேண்டியதானே? மலை மலைலாம் ஏறும்போது உனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
செருப்பு கொண்டு அடிச்சிருவேன். டூர் போறது சொன்னதே நான் தான் என்னைய கழட்டி விட பாக்கியோ. பேசாம எரியல. தம்பி மகராஜா, நீ வரல?
சுத்தி நானும் வர்றேன், இதுல என்ன சந்தேகம்?
யோகா டீச்சருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, வந்துருவா வந்துருவா. எப்படியாவது இதுல இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ஷன் பண்ணி விட்டுறணும்.
மது, ஸ்வெட்டர்லாம் எடுத்து வச்சு, அங்க ரொம்ப குளிரும்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டங்க.
சீக்கிரம் வாங்க, பஸ் போயிரும்.
ஏம்மா அண்ணன் எக்ஸ்ட்ரா வந்திருக்காருல, அவருக்கும் காசு கொடுத்தியா பஸ்ஸுக்கு?
எல்லாருக்கும் கொடுத்தாச்சும்மா, வாங்க. இல்ல மகராஜா, அந்த பெட்டியில நீ கொண்டு வா சரியா?
சரி சுத்தி. இந்த கிழவி மலை மேல இருந்து விழுந்துட்டானா சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
இல்ல குணா குகை, அப்புறம் வந்து சூசைடு பாயிண்ட் எல்லாம் பார்க்கணும்.
ஆமா, அப்படியே இவ்வளோ அங்கே வந்து உருட்டி தான் விடணும். என்ன பாபு, அதுக்குள்ள குடும்பத்தோட வந்தாச்சு போலயே பிக்னிக்கு. ஆமாண்ணே, நேரத்தோடி கிளம்பிட்டோம். பசு கிசு விட்டுட்டு போயிட்டான் அப்புறம் நெட்ட வழி நிறையா நின்றுவா.
ஏட்டி எல்லாத்தையும் ஒரு செல்ஃபி எடுக்கியா? சும்மா இரு சித்தி. சீப்ப ஒரு காசுக்கு ஆக மாட்டா. என்ன பங்கஜம், ஒரு பை தானா? அஞ்சு பேர் இருக்கியோல.
என் பேக்ல நாங்க தனியா வச்சுட்டேனே, நான் இவங்க கூட எல்லாம் கொண்டு வர மாட்டேன், அங்க தனியா இருக்கு. எங்க நாலு பேருக்கு இது போதும் சொல்லாமாக்கா, ஒரு நாள் டூர் தானே, சுத்தி பார்த்துட்டு வர போறோம். ஒரே ஒரு துணி மட்டும் வச்சிருக்கேன்.
ஏக்க நம்ம ஆளுவெல்லாம் எங்க? கீதா சுந்தரி எல்லாம் எங்க எங்க?
எல்லாம் பஸ் இருக்கிற இடத்துக்கு போவாள கிட்டி, வாங்க நம்மளும் போவோம். சரவணன் வந்திருக்காரான்னு தெரியல. சரவணன் சரவணன் சரவணன்.
பனிமலர் எங்க இருக்க?
வந்துட்டு இருக்கேன்.
சீக்கிரம் வா.
டூருன்னு இந்த பிள்ளைகளுக்கு என்ன சந்தோஷம். ஆமா, ஏன் மவம்லாம் என்ன கொண்டாட்டமா கிளம்புனான் தெரியுமா? பாவம் பிள்ளைகளு. ஏடி உங்க புருஷன் மாறும் வரலையா? டீ கடையை போட்டு எப்படி வர முடியும்? அவரு வரல. ஆ, வடக்கடையை போட்டு எப்படி வர முடியாது, அவரும் வரல. நம்ம எல்லாரும் பிள்ளைகளுக்காக தான் போறோம். எல்லாம் புருஷனோடி வருவாவோ ஜாலியா, நமக்கு வந்து வாச்சிருக்கோல. அப்படி சொல்ல முடியாது விமலா, அம்மா பொழப்ப பாக்கண்டாமா. ஆமா அதுவும் சரிதான் உமா.
ஸ்னேகா, நான் உனக்கு அங்கே ரோஸ் பூலாம் இருக்கும் பறிச்சு தரேன்.
நீ ஒண்ணு பறிக்கண்டா, எனக்கு எங்க அம்மா பறிச்சு தரோம். மணி எங்க? மணி அவ அம்மா கூட இருப்பானோ?
மணி முதலே பஸ்ஸுக்கு போயிருப்பான், நமக்கெல்லாம் இடம் போடுதுன்னு சொல்லியிருக்கான்.
இல்ல எனக்கு ஜன்னல் சீட்டு.
எம்மா எனக்கெல்லாம் வாந்தி வந்துடும், நான் தான்.
யாருக்கும் இடம் கிடையாது, எல்லாம் மடியில தான் உட்காரணும்.
போங்கத்த, அப்படியெல்லாம் முடியாது.
வாங்க போய் இடம் பிடிப்போம். விமலா, சுந்தரி சுந்தரி புருஷன் வரலையா? சுந்தரி புருஷன் இப்ப நல்லா திருந்தி எடுத்து இருக்கான். சுந்தரி புருஷன் வாரான், சுந்தரி அவ பிள்ளைலாம் தனியா வாராவோ, நானும் என் மாவனும் தனியா தான் வாரோம். உனக்கு புருஷன் வரலன்னு கவலைப்படாத, நாங்களும் புருஷன் வராம தானே இருக்கோம். நம்ம மூணு பேரும் ஒன்னாவே இருப்போம். ஆ சரிடி.
பத்து மணிக்கு பஸ்ஸில் எல்லாரும் ஏறிடணும், வண்டியை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு ஆளுவோ வரல. மணி பதினொன்று. சி, இந்த மக்கள் எப்போவுமே இப்படி தான் இருக்காவோ. வருத கோவத்துக்கு பேசாமல் டூரு கீரு ஒன்றும் வேண்டான்னு கா வண்டியை போக சொல்லிடலாமான்னு வருது எனக்கு. என் வீட்டு அலுவலை இன்னும் வரலையே, அடுத்தவங்களை எங்கிட்டு குறை சொல்ல. இந்த காமாட்சி கண்ணாடி முன்னாடி நின்று மின்னிக்கிட்டே இருப்பா. அந்த மண்டையை நூறு வாட்டி சீவா. அதில் என்ன இருக்குது? அங்கே முடியே ஒரு ஜானு தான் இருக்கும்.
ஐயா பஞ்சாயத்து தலைவர் எல்லாரும் போயிட்டாவளோ? எம்மா நான் கடைசியெல்லாம் வந்திருக்கேன். ஏன் நல்ல வேலை எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு. எம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தா என்ன விட்டு போயிருப்பாவள.
நீங்கள் தான் முதல்ல வந்திருக்கியோ? ஆமாம், பேக்கெல்லாம் மேலே லக்கேஜில் கட்டிடணுன்னு.
சரி சரி திட்டாதீங்க, வந்துட்டோம்ல.
ஏ அம்மா, இன்னைக்கு மருந்து ஊற்றாம வந்தால் டூரு விளங்குனாப்புல தான் இருக்கும். சரி, இதுட்டு பேச முடியாது. பேக்கு பேக்கு கொண்டாங்க, மேலே போடணும்.
ஏ கதவை துறங்கம்மா, ஏ வந்துட்டேன் துறங்க.
ஏ கடவுளே, சை, உள்ள யாரும் இல்லை, நீங்கள் தான் போகணும். பேக்கு மேலே போடணும், இருங்க.
டிரைவர் டிரைவர் இருப்பா வாரேன், அவசரமா ஊரின் வருது.
இது என்ன காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிட்டு எம்மா நாய்க்கு கடிச்சு போட்டுட்டுன்னா நம்மளாம் இவன் அவன்கிட்ட பதில் சொல்லணும். இவங்களெல்லாம் யாருமா கூப்பிட்டாவோ, பாடா படுத்துதாவோ.
என்னோய் லக்கேஜ் எல்லாம் கொண்டாங்கோ, மேலே கிட்டணும்.
ஆ இருப்ப, அந்த தூக்கி போடதே.
வாங்க வாங்க மேனேஜர் குடும்பம் வாங்கோ, மேடம் வாங்க.
எல்லாவளும் வந்துட்டாளவளோ? போய் இடத்த பிடிச்சிருப்பாளவளோ, எங்க சீட்டே இருக்காதே.
நீங்கள் வேற இழிச்சக்கா, இந்த பனிமலர் பாட்டி ஒன்று தான் வந்தது. அது இந்த காட்டு பக்கம் ஒதுங்கிச்சு, ஆளை காணோம்.
ஐயோ பனிக்குட்டிக்கு என்னாச்சு?
வந்துடும் வந்துடும்.
நம்மளுக்கு நல்ல சீட்டா கொடுங்க. நம்ம பொண்ணு நல்ல ஃப்ரீயா உட்காந்துட்டு வரணும்.
எல்லாரும் ஃப்ரீயாக உட்காந்துட்டு தான் வரணும். அப்புறம் எல்லாரும் தொங்கிக்கிட்டா மேனேஜரே வருவாவோ?
என்ன டென்ஷன்லயே நக்கல் அடிச்சு பேசுதீரு?
என்னக்கா செய்யட்டும், சொன்ன நேரத்துக்கு வரமாட்டுக்காவோக்கா. நேரத்தோட போய் சேர்ந்தாதானக்கா எல்லா இடமும் சுற்றி பார்க்க முடியும். அப்புறம் ம், பஞ்சாயத்து தலைவர் ஐநூறுரூவா வாங்கினாரு, ஒழுங்கா சுற்றி காட்டலன்னு குறையா பேசுவாளுவோ.
சரி விடுங்க விடுங்க, நீங்க என்னத்தை தான் சுத்தி காட்டினாலும் குறை பேசுறவங்க பேசதான் செய்வாவோ.
இக்க பேக்க மேலே போட்டுருங்கனாக்கா, முக்கியமான பொருள் எதுவும் இருந்தால் கையில் எடுத்துக்கிடுங்க.
ஆ சரி சரி. என்ன பஞ்சாயத்து வெளியிலே நிக்கிறே, பஸ் நிறைஞ்சிட்டோ?
பஸ்ஸெலாம் நிறையாதுக்கா, ரெண்டு பஸ்ஸு சொல்லியிருக்கு. இந்த பஸ்ஸு நிறைஞ்சது போக இன்னொரு பஸ்ஸு.
யோ தலைவரே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் ஊழ முக்க அப்படியே நறுக்கி விட்ருவேன். நான், பங்கச்சக்கா, கீதாக்கா, சுந்தரி, இளிச்சக்கா எல்லாரும் ஒரே இதில் தான் வருவோம்னு சொல்லிட்டேன். எங்களெல்லாம் பிரிச்சிடவே கூடாது.
நேரத்தோடி வந்து போய் உட்காந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடி உட்காரலாம். இல்லை அப்படின்னா இது நிறைஞ்சு தான் அடுத்த பஸ்ஸில் தான் மாற்றி விடுவேன்.
எல்லாரும் வந்துட்டாவளோ?
இளிச்சக்கா குடும்பம் மட்டும் வந்திருக்கு. நீங்கள் போங்கோ, சீக்கிரம் போங்கோ.
அப்போ சுந்தரின்னு வரல, கீதாக்கான்னு வரல, பங்கச்சக்கான்னு வரல, அப்படி தானே?
ஆமாம்மா.
சரி சரி, அப்போ எல்லாத்துக்கும் நானே இடம் போட்டுறேன்.
பனிமலர் வந்தாச்சா?
அவங்க காட்டு பக்கம் ஒதுங்கினாவோ ஆளை காணோம்.
நான் போய் என்னன்னு பாக்கேன்.
எங்க ஓடுதீரு? பொம்பளையால எதுக்கு ஒதுங்குவா உங்க வாரம்.
பனிமலருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அவளுக்கு கண்ணு வேற தெரியாது.
பேசாம இரியும் வருவாவோ. ஏ கடவுளே.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
தலைவரே, முதல் முறையா நானும் என் புருஷனும் சோடியா வந்திருக்கோம். சோடியா.
ஆ ரொம்ப சந்தோஷமா. உங்கள் கூட்டாளியெல்லாம் உள்ளதா இருக்காவோ, போங்க.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.